வணக்கம், இது செய்தி மலரின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ரஜினிகாந்த் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ தமிழக அரசாங்கத்தின் மேல் மிகப்பெரிய ஒரு அவப்பெயர் ஏற்பட்டிருக்கிறது இந்த கள்ளச்சாராய சாவுல இருந்து. இதுல கூட்டணி எதிர்கட்சிகள் எதிர்ப்பது என்பது எப்பயுமே நமக்கு தெரிந்தது. ஆனா கூட்டணி கட்சிகளை எதிர்க்க வேண்டிய ஒரு நிலைக்கு இன்றைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கு. நீங்களே அதுக்காக போராட்டம் நடத்துறீங்க, நீங்களே மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்துறீங்க, பூரண மதுவிலக்கு கோரி பல்வேறு போராட்டங்களும் சொல்றீங்க. இப்படி இந்த அரசுக்கு இது கெட்ட பெயர் ஏற்பட்டது, இவர்கள் சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படிங்கறத நீங்க ஒத்துக்கிறீங்களா?
அதாவது இந்த அரசு அந்த அரசு என்பதல்ல, எங்களுடைய கொள்கை, எங்களுடைய வந்து லட்சியம் மது இல்லாத தமிழகத்தை உருவாக்குவது, மது இல்லாத சமூகத்தை உருவாக்கு, ஏன் இந்தியா கூட மது இல்லாத இந்தியாவாக உருவாக்குவது என்பதுதான் எங்களுடைய பார்வை.
ம்.
அந்த அடிப்படையில் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு நடக்கும் பொழுது இப்படிப்பட்ட இன்சிடென்ட் நடந்திருக்கு. admk அரசு இருக்கும் பொழுது இந்த இன்சிடென்ட் அதே விழுப்புரம் பகுதிகளில் நடந்திருக்கு. அதனால எங்களுடைய முழுமையான கோரிக்கை, முதன்மையான கோரிக்கை என்பது பூரண மது விலக்கு தான். முழுமையாக மதுவே இருக்கக்கூடாது. அது அரசு விற்கிது, இல்லை வந்து தனியார் விற்கிறான், கள்ளச்சாராயம் விற்கிது, இது நல்ல சாராயம் கள்ளச்சாராயம் ஏதாவது இருக்கா? ஒன்றும் இல்லை, எல்லாம் உயிரை குடிக்கிற மதுக்க மது தான் அது. அதனால வந்து முழுமையான மதுவிலக்கு வேணுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. அந்த அடிப்படையில யாரு தப்பு பண்ணாலும், எந்த ஆட்சியில் தவறு நடந்தாலும் அதை சுட்டி காட்டுவதும், அதை எதிர்ப்பதும், அதை கண்டிப்பதும் எங்களுடைய கடமை. அதிலிருந்து நாங்கள் ஒருபோதும் ஒரு சிறு நூல் அளவிலும் கூட விலகியது கிடையாது. அந்த அடிப்படையில் தான் நான் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு வர ஒரு செய்தி, எங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இன்றைக்கு இருந்தாலும் அது ஒரு நல்ல எதிர்கட்சியாக, மக்களுடைய குரலை பிரதிபலிக்கிற ஒரு கட்சியாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. admk நடத்தாத போராட்டங்களை, மற்ற bjp போன்ற திமுகவை எதிர்க்கிற கட்சிகள் நடத்தாத போராட்டங்களை தொடர்ச்சியாக மக்களுக்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ச்சியாக நடந்து நடத்தி கொண்டு வருகிறது.
அதிமுக அதிமுக உண்ணாவிரதம் இருந்திருக்காங்க. தமிழகம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி போராட்டம் நடத்திருக்காங்க இந்த கள்ளச்சாராய இதுக்காக.
இல்ல இல்ல நான் என்ன கேட்கிறேன், அதிமுக ஆட்சியில் இருந்த பொழுது அவர்களுடைய நிலைப்பாடு இன்னைக்கு என்ன அவங்களுடைய கோரிக்கை? நான் என்ன கேட்கிறேன், இன்னைக்கு அவங்களுடைய முழுமையான மதுவிலக்கு வேணும்னு கேட்கிறாங்களா? அவங்க இந்த சம்பவத்தை வச்சு அரசியல் பண்றாங்க. அதை எங்க தலைவர் சரியா கேட்டாரு. உங்களுக்கு திமுக ஆட்சி வந்து உடனே வந்து அகற்றப்படணும், முதலமைச்சர் பதவி விலகணும், m.k.stalin பதவி விலகணும்னு நீங்க கேக்குறீங்கன்னா அது உங்களுக்கு முக்கியமா, அல்லது இந்த நாட்டை மதுவில்லாத நாடாக, போதை இல்லாத நாடாக மாற்றுவது உங்களுடைய நோக்கமா?
இல்ல இதே போலதான் அதிமுக இல்ல இதே போல அதிமுக
எங்களுடைய நோக்கம், நான் சொல்லி முடிச்சிடறேன் நான் சொல்லி முடிச்சேன் எங்களுடைய நோக்கம் மதுவில்லாத தமிழகத்தை உருவாக்குவது, போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்குவது, உழைக்கும் மக்களை சுரண்டுகிற, உழைக்கும் மக்களை பின்னுக்கு தள்ளுகிற, அவர்களை அவருடைய வாழ்க்கையை சீரழிக்கிற மனு மது முற்றிலும் இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நோக்கம். இதே admk ஆட்சியில் இருந்த பொழுது ஜெயலலிதாவே அறிவிச்சாங்க, படிப்படியா நாங்க டாஸ்மாக் கடையை மூடுவோன்னு. மூடினாங்களா? இல்ல பழனிசாமி ஜெயலலிதாவுடைய கனவுகளை நினை நினைவாக்கி நான் ஆட்சி புரிந்தேன் என்று சொன்ன பழனிசாமி செய்தாரா? இல்லையே. ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. திராவிட முன்னே உம்
திராவிடம் செய்ய வேண்டும் கோரிக்கை கோரிக்கை வந்து எதிர்கட்சிகள் வந்து போராட்டம் பண்ணலாம். கூட இருக்கக்கூடிய கட்சிகள் நீங்க அழுத்தம் தரணும்ல, நீங்க தானே கூட்டணி கட்சி.
என்ன நாங்க அழுத்தம் தரல, என்ன போராடல, நாங்கள் ஒரு இல்ல இல்லைங்க, நாங்களும் எதிர் சிறந்த எதிர்கட்சியா தாங்க செயல்படுறோம்.
இல்ல போராடுறது எதிர்கட்சிகளுடைய வேலை.
நாங்க வந்து கூட்டணியில இருந்தாலும் எதிர்கட்சியா இருக்கும் பொழுது எதிர்கட்சியா இருக்கிறோம். அவங்கள பாராட்டுகிற நேருகிற பொழுது பாராட்டுறோம். இப்போ மிக கடுமையா நான் சொல்
இல்ல தேர்தல் நேரத்துல கனிமொழி அவர்கள்லாம் சொன்னாங்க பூரண மது விலக்கு கொண்டு வரப்படும் அப்படின்னு கனிமொழி சொன்னாங்க. திருப்பி அவங்களே கேட்டதுக்கு அவங்களே இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா அது ஒரு காணொலி எல்லாம் இருக்கு, உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்.
எங்களுடைய நிலைப்பாடை நான் சொல்றேன்.
ம்.
எங்களோட நிலைப்பாடு கூட்டணி கட்சியா இருந்தாலும் தவற சுட்டி காட்டாம இருக்கிறோமா, அமைதியா இருக்கிறோமா, இல்ல பொறுத்து போறோமா, இல்ல வந்து இதை வந்து சப்பக்கட்டு கட்டுறோமா?
இல்ல உங்க கூட்டணி கட்சி தானே,
இல்லையே. மற்ற எதிர்கட்சிகளை விட முதல்ல போராட்டத்தை அறிவிச்சது நாங்க தானே.
இதை நீங்க விக்கிரவாண்டி தேர்தல் இதை நீங்க பேசுவீங்களா? இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு, இது தவறு நடந்திருக்குன்னு உங்களால பேச முடியுமா?
எதை நிச்சயமா நாங்க வந்து வர்ற செப்டம்பர் இல்ல கேளுங்க கேளுங்க, நீங்க ஒரு அதாவது விக்கிரவாண்டி தேர்தலில் போய் இதை பேசுறதா வேண்டாமா என்பதை விடவும் வர்ற செப்டம்பர் பதினேழாம் தேதி பெரியாருடைய பிறந்த நாளில் லட்சக்கணக்கான மகளிர்களை பெண்களை திரட்டி மதுவுக்கு எதிரான ஒரு மாநாட்டை நாங்கள் நடத்த போகிறோம்.
அப்படின்னா எதிர்க்க நீங்க கூட்டணி கட்சிக்கு அதுதான் செயல்படுற மாதிரி தானே. ம்.
எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழ் அறிவிச்சிருக்கிறாரு. இந்த துணிச்சல் யாருக்காவது வருமா? மதுவிலக்கு முழுமையாக வேண்டும் என்று அதிமுக கேட்கட்டும். கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா அவங்களுக்கும் டாஸ்மாக் இயங்கணும், அவங்களும் இந்த மக்கள் குடிகாரர்களாக இருக்கணும். அவங்களுக்கு வந்து என்னன்னா
நீங்க அதிமுகவை குறை சொல்றதுக்கு தான் சொல்றீங்களே தவிர திமுகவோட கூட்டணி கட்சியா நீங்க இருக்கும் பொழுது நேரடியா சொல்ல வேண்டியதா இங்க இல்ல மாநாடு மாநாடு நீ நடத்துறதுக்கு ஆனா பெண்களை கூட நேரடியா நீங்கள் உடனடியா பண்ணணும், இல்லாட்டி நாங்க வெளியேறிடுவோம் அப்படின்னு சொல்லணும்ல.
நேரடியாக தாங்க சொல்றோம். ஏங்க போராட்டம், ஏங்க சட்டமன்றத்துல இருங்க, சட் சட்டமன்றத்துல பேசுறோம். நேரடியா எங்க தலைவர் வந்து சந்திச்சு வந்து திமுக தலைவர்கிட்ட கோரிக்கை விடுக்கிறாரு. நாங்க வந்து போராட்டம் நடத்துறோம். போராட்டத்துல கடுமையாக வந்து நாங்க வந்து இந்த சம்பவத்தை கண்டிச்சு பேசுறோம். அங்க நடந்த மெத்தனமாக நடந்த நடவடிக்கைகளை வந்து கண்டிச்சு பேசுறோம். இதை வந்து நாங்க அனைத்து வகையிலும் வெளிப்படையாக திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய இந்த தவறை சுட்டி காட்டுவது நாங்கள் தவறவில்லை.
சட்டமன்றத்துல ஒரு மூத்த அமைச்சரே பேசுறாரு, இந்த போதை வந்து அரசாங்கம் தரக்கூடியதுல இருந்து கிக்கு குறைவாக இருக்கு, அதனால கள்ளச்சாராயத்தை நோக்கி போறாங்களோன்னு ஒரு அமைச்சர் பேசுறாரு. அதை எதிர்த்தீர்களா?
எதிர்க்கிறாங்க.
ம்.
இனி எங்க தலைவருடைய பேச்சை கேளுங்க. அதுக்கு வந்து அருமையான உதாரணத்தை சொல்லியிருக்காரு. ஒருத்தனை வந்து மலைக்குழிக்குள்ள வந்து இறங்கவே கூடாதுங்கிறது தான் எங்களுடைய நிலைப்பாடு. அவன் சாராயம் குடிச்சிட்டு இறங்கலாம் அப்படிங்கிறது வந்து எந்த விதத்துல நியாயம்? இது எந்த விதத்துல நியாயம் கிடையாது. இத அப்பட்டமான அயோக்கியத்தனம் என்று எங்க தலைவர் சொல்லியிருக்காரு. இதை விட வேற என்ன வார்த்தை வேணும்? எங்க தலைவர் கண்டிச்சிருக்காருங்க. அதை விட யார் யாரு கண்டிச்சா? யாரு கண்டிச்சா?
எல்லாரும் கண்டிச்சிருக்காங்க. உங்களுக்கு நீங்க நீங்க அதிமுகவையும் edappadi palanisamy மட்டும் சொல்றீங்க இல்லையா?
கண்டிச்சு கண் இல்ல இல்ல
நான் இந்த பக்கம் சொல்றேன், உங்களுக்கு பாமக ஆரம்பத்திலிருந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கு மது விலக்கு கோரி.
ம் ம் என்ன குரல் கொடுக்குறாங்க? ஏன் நாங்க ஆரம்பத்துல இருந்து குரல் கொடுக்குறோம் மதுவிலக்கு கோரி. நாங்க எப்பயாவது மது ஆதரிச்சிருக்கிறோமா?
நாங்க எப்பயாவது மது ஆதரிச்சிருக்கிறோமா?
இல்ல, நீங்க ஆதரிக்கிறதை விட எதிர்ப்பு அதிகமா இருக்கிறது பாமகல இருந்து, அது நீங்க ஒத்துக்கணும். என்ன பாமக வந்து ஒரு
கள்ள இல்லைங்க, நாங்க எல்லா எல்லா சாராயத்தையும் எதிர்க்கிறோம், கள்ளச்சாராயத்தையும் எதிர்க்கிறோம், நல்லா வந்து இங்க டாஸ்மார்க்கையும் எதிர்க்கிறோம்.
கள் கல் இல்ல கல் இறக்குமதி கல் இறக்குறது சரியா
பாமக மாதிரி இருங்க, நான் சொல்லிடுறேன் கேளுங்க. பாமக போல நாங்கள் அரசியலுக்காக மது அரசால் நடத்தப்படுகிற மது கடைகளை மட்டும் ஒழிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்படுவதும் தடுக்க வேண்டும் என்று சொல்கிறோம். இன்னும் இங்கே வந்து அதுல நுணுக்கமா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், மக்கள் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. நான் வந்து டாஸ்மாக் கடை நடத்துவதன் மூலமாக கள்ளச்சாராய வியாபாரிகள் வந்து பாதிக்கப்படுகிறார்கள் என்கிற கவ என்கிற கவலையும் ஒரு சில கட்சிகளுக்கு இருக்கு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இல்ல திமுக இல்ல திமுகவுக்கு சம்பந்தப்பட்ட ரெண்டு எம்எல்ஏக்கள் பேரே சொல்றாங்க இந்த சம்பவத்துல.
நாங்கள் அப்படி அல்ல. நான் இல்லைங்க, நாங்க அப்படி அல்ல. நான் யாரா இருக்கட்டுங்க,
இல்ல நீங்க பாமக சம்ம சொல்றீங்கன்னு எனக்கு புரியுது, அதற்காக நான் சொல்றேன்.
இல்ல இல்ல நான் வெளிப்படை, நீங்க அப்படி புரிஞ்சுக்கிட்டா எனக்கு கவலை இல்லை.
ம்.
நீங்க அப்படி புரிஞ்சுக்கிட்டா எனக்கு கவலை இல்லை.
இல்ல நீங்க சுட்டி காட்டுறது பாமகவை சுட்டி காட்ட வரீங்க.
இல்ல நீங்க அப்படி புரிஞ்சுக்கிட்டாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து அப்படி இருக்கிற கட்சிகளை சொல்றேன். நீங்க பாமக தானே, உங்களுக்கு ஏதோ உண்மை தெரிஞ்சிருக்குன்னு அர்த்தம்.
இல்ல நான் திமுகவையும் சொல்றேன், நான் திமுகவையும் சொல்றேன் நானு.
ஏன் இல்ல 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 அதாவது என்னன்னா, நாங்க எந்த வகையிலும் இங்கே மக்களை பாழ்படுத்தக்கூடிய, ஒடுக்கப்பட்ட மக்களை பாழ்படுத்தக்கூடிய, விளிம்பு நிலை மக்களை, மார்ஜினலைஸ்டு பீப்புளை, அடித்தட்டு மக்களை பாதிக்கக்கூடிய எந்த மதுவும் இங்கே இருக்கக்கூடாத எங்களுடைய நோக்கம். அதுல தெளிவா இருக்கிறோம்.
இதுல நீங்க சொன்னீங்க இல்லையா, இப்ப இந்த விளிம்பு நிலை மக்கள் தான் அதுல பாதிக்கப்படுறாங்கன்னு. அதுல வந்து நீங்க அடிப்படையாக இந்த கள்ளச்சாராயம் அருந்துவது, அவர் இறப்பு எல்லாமே நீங்க சொல்ற அந்த அடித்தட்ட மக்கள் தான். அதுல நீங்கள் உங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள், உங்களுடைய இதை சேர்ந்தவர்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்காங்க. அவர்களை திருத்துவதற்கான வழிகள் நீங்கள் என்ன செய்யணும்?
நாங்க பொது கட்சிங்க. நீங்கன்னா எனக்கு ஒன்றும் புரியல, நீங்க எதை சொல்றீங்கன்னு புரியல.
இல்ல விடுதலை சிறுத்தைகள் சொல்றேன்,
நாங்கள் வந்து தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அனைத்து மக்களாலும் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ரெண்டு எம்பிக்களும் நாலு எம்பி எம்எல்ஏக்களும் கொண்ட கட்சி. நாங்கள் வந்து ஒட்டுமொத்த சமூகத்திற்காக போராடுகிற, அனைத்து மக்களுக்காக போராடுகிற கட்சி, முக்கியமாக உழைக்கும் மக்களுக்காக போராடுகிற கட்சி.
தனி தொகுதியில தானே உங்களுக்கு தராங்க. தனி தனி இல்ல இல்ல தனி அப்படி தனி தொகுதி தான் தர வேண்டியது.
உழைக்கும் மக்களில் நான் சொல்லிடுறேன், நான் நான் சொல்லிடுறேன் உழைக்கும் மக்களில் பெரும்பாலானவர்கள் தலித்துகள், அப்புறம் வந்து வன்னியர்கள் போன்றவர்கள் இருக்கிற இருக்கிறார்கள். அந்த உழைக்கும் மக்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்கிறோம். நாங்க அனைத்து மக்களுக்குமான ரெப்ரசன்ட் பண்ற கட்சி தான். உழைக்கும் மக்களுக்காக பர்டிகுலரா அவங்க இஷ்யூ எடுத்து பேசுற கட்சி. நாங்கள் ஒருபோதும் ஒரு செக்டாருக்கான கட்சி கிடையாது. ஆனா ஒரு செக்டார், எந்த செக்டார்? உழைக்கும் மக்கள். அப்படி வந்து நீங்க சொல்லுங்க.
இல்ல ஆனாலும் அதான் அதான் கேட்டேன்.
நீங்கள் சார்ந்திருக்கிற உழைக்கும் மக்கள் சொல்லுங்க.
இல்ல இல்ல அது அது அதுதான் கேட்கிறேன்.
ம்.
ஆனாலும் இந்த தனி தொகுதியில இருந்து பொது தொகுதி தர மாட்டேங்கிறாங்களே.
ஏன் பொது ரெண்டு எம்எல்ஏ இருக்காங்களே?
நீங்க ரெண்டு நீங்க பாலாஜி எம்எல்ஏ சொல்றீங்க.
ஆமா, அப்புறம் எங்க கட்சி தானே, எங்க கட்சியோட துணை பொதுச்செயலாளர்ல அவரு சானவாசு.
இல்ல இந்த தடவை இந்த தடவை உங்களுக்கு இந்த தடவை எம்பில ம்
இல்லைங்க இல்லைங்க சானவாசு எங்களுடைய கட்சியினுடைய துணை பொதுச்செயலாளர், எங்க கட்சியினுடைய எம்எல்ஏ தானே.
ம்
அதாவது என்னன்னா, நீங்க இந்த தடை இந்த தடைன்னா இந்த தடையில ஒரு ஒரு அவங்க ஒரு ஃபார்முலா ஃபாலோ பண்ணாங்க திமுகவில். என்ன ஃபார்முலானா, இதற்கு முன்பு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன தேர்தல் கூட்டணியில என்னென்ன கட்சிக்கு எந்தெந்த எவ்வளவு இடங்கள் ஒதுக்கப்பட்டதோ அவ்வளவு இடங்களை வந்து ஒதுக்குறோம்னு சொல்லி ஒதுக்கியிருக்காங்க. அந்த கூட்டணி அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவங்களுக்கு குறைவா ஒதுக்குனாங்க, காங்கிரஸ் குறைவா ஒதுக்கி இப்ப கூட ஒதுக்கிட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? கம்யூனிஸ்டுக்கு அதே பத்து, கம்யூனிஸ்டுக்கு வந்து அதே ரெண்டு ரெண்டு நாலு, அதே போல வந்து எங்களுக்கும் வந்து ரெண்டு.
அதே பத்து தான். ம்.
ஆனா எங்களுக்கு தான் இதுல பிளஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே நாங்க திமுக சின்னத்துல ஒரு தொகுதியிலையும் இன்னத்துல சொந்த சின்னத்தில் நின்னோம்.
ஆமா, இன்னும் இன்னொன்னு வந்து சொந்த
இப்ப ரெண்டுமே வந்து சொந்த சின்னத்தில் நின்று அதனால பலன் பெற்றிருக்கிறோம், தேர்தல் ஆணையத்தோட அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறோம். அதனால வந்து அது சரியாதான் இருக்கிறோம்.
இல்ல தேர்தல் தேர்தல் ஆணையத்தை அங்கீகாரத்தை பெற்றிருக்கீங்க, இரண்டு எண்ணிக்கை இரண்டு எம்பி இருக்கீங்க, நாலு எம்எல்ஏக்கள் இருக்கீங்க. பறந்து பட்டு ஒரு நாம் தமிழர் மாதிரி எல்லா இடத்துலயும் நிக்க முடியலையே அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு
நாம் தமிழர் மாதிரி நாங்க இருக்கணுமா?
ம்.
பறந்து போட்டுனா நாங்க தான்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நிக்கிறாங்க நாம் தமிழர்.
அப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் நிக்கிற அளவுக்கு நாங்கள் வலுப்பெற்றால் நிற்போம். மக்கள் இருக்கிறோம், இருக்கிறாங்க, எல்லா இடத்துலயும் மக்கள் இருக்கிறாங்க. நாங்கள் இப்பதான் வந்து பொது சமூகத்தினுடைய அங்கீகாரத்தை மெல்ல மெல்ல பெற்று வருகிறோம். அது நாமினல் அக்ச அக்செப்டன்ஸ் வந்துருச்சு எங்களுக்கு. எல்லா மக்களும் தலைவர் திருமாவளவனை போன்ற ஒரு தலைவர் தமிழகத்தில் இல்லை என்று பேசுகிறார்கள், எல்லாரும் பேசுறாங்க, யாரும் அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. அந்த அக்செப்டன்ஸை பெற்றிருக்கிறோம்ல, கண்டிப்பா எங்கள் பலத்தை பொறுத்தளவில் நாங்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டியிடக்கூடிய தகுதி பெற்றவர்கள் தான். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் எங்களுக்கான கட்சி இருக்கிறது, எங்களுக்கான மக்கள் மக்கள் வந்து இந்த கட்சியில உறுப்பினர்கள் எல்லா தொகுதியிலும் இருக்கிறார்கள். நாம் தமிழரை விட அதிகமான வந்து எண்ணிக்கையில் நாங்கள் இருக்கிறோம், எங்கள் கட்சியினோட உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஆனால் எது சாத்தியம், எது இப்பொழுது ஸ்ட்ராட்டஜி இருங்க, அது எட்டு சதவீதம் வாங்கட்டும், பன்னெண்டு சதவீதம் வாங்கட்டும், அவங்க வந்து போய் ரெப்ரசன்ட் பண்ண முடியுதா சட்டமன்றத்துல, பாராளுமன்றத்துல?
அப்படி சொல்றீங்க சாத்தியம் இல்லைன்னு. எனக்கு எட்டு சதவீத ஓட்டு வாங்கிட்டாங்க நாம் தமிழர் தனியாக நின்று.
அப்படி எங்களையும் வெளில நிக்க சொல்றீங்களா? அல்ல, அவங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுக்கிறாங்க, எங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு. எங்க ஸ்ட்ராட்டஜி, நாங்க மெல்ல மெல்ல அதிகாரத்தை வந்து எங்க அதிகார பீடம் இருக்கிறதோ அங்க எங்களுடைய குரலை ஒலிப்பதற்கும் வாய்ப்பை விட்டுறக்கூடாது. அதே சமயத்துல கட்சி வளர்ச்சியிலும் வந்து அங்குலம் அங்குலமாக வளர்ந்தாலும் அழுத்தம் திருத்தமாக வளர வேண்டும், ஆணி அடித்தார் போல வளர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தலைவருடைய முழக்கம். சரிங்களா? மெல்ல மெல்ல வளர்ந்தாலும் அதை வந்து எல்லா இடத்துலையும் வந்து நாம் வலுப்பெற வேண்டும் என்பதுதான் அங்க நோக்கம். அதனால அவங்க அப்படி இருக்கிறாங்களே, இருநூத்தி முப்பத்தி நாலு நிக்கிறாங்களே, நீங்க நிக்கலையே அப்படிங்கிறது கம்பேர் பண்றதுல இது ஒண்ணும் கிடையாது.
இல்ல, நீங்க சொல்றது ரெப்ரசன்ட் பண்றதுன்றது மிகப்பெரிய விஷயம், நல்ல விஷயம். ஆனா அதற்கு மேல ஒரு எண்ணிக்கை கூட மாட்டேங்குது அப்படிங்கிற வருத்தம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது.
கூடும் சார், கூடும். ஏன் கூடாது? ஏன் நாங்க என்ன டிமாண்ட் வைக்கலையா?
ம்.
நாங்க ஏன் வந்து அனுசரிச்சு போறோம்? நாங்க ம நாட்டு மக்களுடைய நாட்டினுடைய நலன் கருதி அனுசரிச்சு போறோம். இல்லைன்னா யார் தோத்தாலும் யார் ஜெயிச்சாலும் bjp வந்தாலும் பரவாயில்லை, வந்து எந்த கட்சி வந்தாலும் பரவாயில்லை, நமக்கு சீட்டு கொடுக்காட்டி நம்ம வெளில போவோம்னு சொன்னோம்னா அது வந்து தேச நலனை விடவும் தன் நலனை, தன் கட்சி நலனை முதன்மைப்படுத்துவதா அர்த்தம். நாங்க தேச நலனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம்.
நீங்க இதையே ஒரு டிமாண்டா வைக்கலாமே.
எதை
மதுவிலக்கு மதுவிலக்கு கோரிக்கை இருக்கு இல்லையா, இதே ஒரு டிமாண்டா கூட்டணி கட்சியில நீங்க வைக்கலாமே ஆள்ற ஆள்ற திமுக அரசாங்கத்துல.
வச்சுக்கிட்டு தானே இருக்கோம்.
நான் டிமாண்டா சொல்றேன்.
டிமாண்டா தான் டிமாண்டா தானே வச்சிருக்கோம்.
ம் இல்ல நீங்க நீங்க போராட்டம் போராட்டம் மாநாடுகள் சொல்றீங்க.
மதுவிலக்கு வேணுங்கிறத சார், மல்டி டைமென்ஷன் இஷ்யூஸ் இருக்கு சார்.
ம்
இதுல வந்து பல பிரச்சனைகள் இருக்கு. இதுல எது முதன்மையான பிரச்சனை, யாரு கூட நம்ம வந்து இணைந்து நிற்க முடியும், யாரு கூட நிற்கவே முடியாது, குறைந்தபட்சமா நிற்கக்கூட படக்கூடிய ஆதரவு சக்திகள் யார் என்பதை தீர்மானிக்கிற ஒரு சூழல்ல தான் நாங்கள் இப்படி ஒரு முடிவு எடுக்கிறோம். நாங்க திமுக கூட தான், நீங்க திமுகவுடைய வந்து எப்போதும் திமுக விட்டு விலக மாட்டீங்கன்னா நாங்க ஏன் தனியாக கட்சி நடத்தணும்? எங்களுக்கு ஏன் தனி தலைவர், தனி கொடி, தனி சின்னம், தனி முழக்கம், தனி நோக்கம், தனி லட்சியம்? ஏன் வந்து நாங்க தனியா வச்சிருக்கோம்னா, நாங்க ஒன்றும் மெர்ஜ் ஆயிடல, அல்லது அவங்களுக்கு வந்து எது செஞ்சாலும் சரின்னு சொன்ன சொல்லலை. அப்படி சொன்னா நாங்க போராட்டம் நடத்திருக்க கூடாது. கனியாமூர் பிரச்சனைக்கு போராட்டம் நடத்திருக்க கூடாது. இங்க வந்து வந்து இங்க மக்கள் விரோத நடவடிக்கை அனைத்திற்கும் நாங்க போராட்டம் நடத்திருக்க கூடாது. நாங்க எதுல போராடல, எதுல விட்டு கொடுத்துட்டோம்? ஒண்ணுத்துலயும் இல்லை. நாங்க எங்க நிலைப்பாட்டுல சரியாகத்தான் இருக்கிறோம்.
நீங்க இந்த bjp, அதாவது bjp மதவாதம் அப்படின்ற சொல்ல ஒரு காரணத்துக்காக நீங்கள் இது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு இது
ஏங்க bjp மதவாதம் வந்து இன்னைக்கு வந்து அவங்க வந்து சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா பார்லிமெண்ட்ல வெற்றி பெற்றிருந்தாங்கன்னா நேரம் தூக்கி போட்டிருப்பாங்க கான்ஸ்டிடியூஷனை. நீங்க நீங்களும் நானும் உட்கார்ந்து இதை டிபேட்டே பண்ண முடியாதுங்க. கான்ஸ்டிடியூஷனுக்கு பெரிய ஆபத்து, கருத்தியலுக்கே பெரிய ஆபத்து வந்திருக்கு. இங்க பாருங்க, மூணு சட்டம் கொண்டு வந்துட்டாங்க.
ஆனா ஆனா என்ன சொன்னாலும் நீங்க என்ன சொன்னாலும் bjp அங்க ஒரு அவங்களோட அலையன்ஸுக்கு தானே வெற்றி.
நான் சொல்லிடுறேன்,
அதை நம்ம ஒத்துக்கணும்.
என்னது
bjp அலையன்ஸுக்கு வெற்றி தானே.
முழுமையான வெற்றி bjp க்கு இல்ல, நாங்க அதை வந்து தடுத்திருக்கோம்ல.
அப்படி இருந்தாலும் நீங்க ஆப்போசிட் பார்ட்டில காங்கிரஸ் வெறும் தொண்ணூத்தி ஒன்பது தானே.
இப்போ இருக்கட்டுங்க, இருநூத்தி முப்பத்தி நாலு மொத்தமா சேர்த்து இருக்கட்டும்.
ம்
அதே சமயத்தில் அவர்கள் விருப்பப்படி ஆடுவதற்கு, அவர்கள் விருப்பப்படி செயல்படுவதற்கு கடிவாளம் போட்டோமா இல்லையா? இது ஒரு முதல் வெற்றி.
எல்லாரும் எல்லாரும் இப்படிதானே சொன்னீங்க ஆரம்பத்துல.
என்ன
நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் எல்லாத்தையும் மிரட்டி போர்ட்போலியோ எல்லாம் வாங்க போறாங்க அப்படின்ட்டு. அவங்கள முக்கியமானது ஃபுல்லா bjp தான் வச்சிருக்காங்க.
இல்லை, நாங்க நிதிஷ்குமார் மக்கள் மீது அக்கறை கொண்டவர் என்று நம்புகிறோம். சந்திரபாபு நாயுடு நாட்டின் மீதும் மக்கள் மீதும் அக்கறை கொண்டவர் என்று நம்புகிறோம். அவர்கள் சுயநலவாதிகளாக இருக்கும் பட்சத்தில் அது அவங்க அம்பலப்பட போறாங்க. இந்தியா கூட்டணியை உருவாக்க முக்கியமான பங்கு வகிச்சவர் நிதிஷ்குமார் தானே.
உங்க திருமாவளவன் தான், அவ்வளவுதான். ஆமா, உங்க தலைவர் தான்.
எங்க தலைவர் எங்க தலைவர் நிதிஷ்குமார் முக்கியமான பங்கு வகித்து முதல் கூட்டமே பாட்னாவில் நடந்துச்சு.
அதுல நிதிஷ்குமார் மிக முக்கியம். ஆமா,
இந்தியான்னு பேர் வைக்கிற வரையும் மூணாவது கூட்டம் வரையும் அவர் இருக்கத்தானே செஞ்சாரு. bjp க்கு எதிராக பேசத்தானே செஞ்சாரு.
நம்பிக்கை இல்லாம போயிட்டாரு. நம்பிக்கை இல்லாம போயிட்டாரு இந்த கூட்டணிக்கான.
அது என்ன காரணங்கிறது அவர் தான் கேட்கணும். நீங்க அவர் ஒருங்கிணைப்பாளர் பதவி எதிர்பார்த்தாரு, கொடுக்கல, அதனால வந்து கோச்சிட்டு போட்டாருங்க. அதுவா முக்கியம்? அப்படி கோச்சிட்டு போனா நாங்க கூட கோச்சிட்டு போயிருக்கலாமே. நாட்டு நலன், தேச நலன், மக்கள் நலன் என்று பார்க்கிற பொழுது நாங்கள் நாட்டு நலன் இன்றைக்கு காப்பாற்றிருக்கிறோம். இன்னைக்கு இந்தியா கூட்டணி உருவாவதற்கு அடி புள்ளி வைத்தது, அடி விதை போட்டது எங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, எங்கள் தலைவர் டாக்டர் திருமாவளவன் அவர்கள். சரிங்களா? அந்த வகையில இன்னைக்கு bjp நாங்க நானூறுல ஜெயிப்போம், நாங்க நினைச்சதெல்லாம் செய்ய போறோம் என்று கொக்கரித்த bjp யினுடைய வாய்க்கு பூட்டு போட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எடுத்து வணங்குகிற நிலைக்கு மோடி போய் முதல்ல இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எடுத்து வணங்கி தலை வணங்குகிற ஒரு சூழலுக்கு உருவாக்கியதில் எங்கள் பங்களிப்பு மிக மிக முக்கியமானது.
அப்போ இப்போ ஒத்துக்கிறீங்க இவிஎம் மிஷினால பிரச்சனை எதுவும் இல்லை அப்படின்னு?
இல்ல இல்ல அப்படி இல்ல பிரச்சனை
நானூறு நானூறு வந்திருந்தா இவிஎம் மிஷின் தான் காரணம்னு சொல்லியிருக்கலாம்.
இல்லைங்க. இப்பவும்
இவங்க இல்லைன்னா மக்கள் ஓட்டு போட்டாங்க, நிராகரிச்சுட்டாங்க.
இல்ல, ஒரு ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, இவிஎம் மிஷின் சிக்கல் நடந்திருக்கு. முற்றிலும் இவிஎம் மிஷின் வந்து சிக்கல் இல்லாம இல்ல.
இல்ல அப்படி ஜெயிக்கணும்னு நினைச்சா நானூறு அவங்க ஜெயிச்சிருக்கலாம் இவிஎம் மிஷின் வச்சு.
சில இடம் இப்போ நாங்க அவேர்னஸ் கொண்டு வந்தோம்ல, இவிஎம் மிஷின் நீங்க முதல்ல போய் ஓட்டு போட்டணும், இந்தந்த இவிஎம் மிஷின்ல இந்த முத்திரை இருக்கா, இந்த டேட்டா இருக்கா, எல்லாத்தையும் பார்க்கணும் என்றெல்லாம் நாங்க வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்ணோமோ. போன எலெக்ஷன் அந்த அவேர்னஸ் இல்லையே, இந்த எலெக்ஷன் அந்த அவேர்னஸ் இருந்துச்சுல, அதனால அந்த ஃப்ராடு தனம் வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்திட்டு இருக்கிறோம். அதனால வந்து அவங்க நடந்திருக்கு, நடக்காமலாம் கிடையாது, நடந்திருக்கு.
ஆனா நடந்திருக்குன்றீங்க.
அந்த அளவுக்கு நடத்த முடியல அவங்களால, அவ்வளவுதான்.
நீங்க இவ்வளவு எதிர்த்தாலும் bjp எதிர்த்தாலுமே தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா அவங்க கிட்டத்தட்ட பதினோரு சதவீத வாக்குகள் தனியாவே வாங்கியிருக்காங்க bjp.
தனியாலாம் கிடையாது.
இல்ல பதினெட்டு மத்த கூட்டணி கட்சியோட அவங்களோட நின்ன இடங்கள்ல தனியா வாங்கியிருக்காங்கன்றாங்க.
இல்லைங்க, இவ பாமக ஓட்டு அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதம், அந்த ஓட்டு அதுக்குள்ளதான் இருக்குது.
பதினெட்டுக்குள்ள இருக்கு.
அதாங்க பதினெட்டுக்குள்ள இருக்கு.
ம் ம் தேமுதிக விட அதிமுகவோட இருந்தாங்க.
தேமுதிக ஓட்டு இருக்கு அதுல.
தேமுதிக அதிமுக
சாரி வந்து இவர் வாசனுடைய ஓட்டு இருக்கு. என்ன அது போல வந்து சின்ன சின்ன கட்சிகள், புதிய தமிழகம், ஜான் பாண்டியன் அவர்களுடைய வந்து என்ன சொல்றது, தாமு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், அது மாதிரி வந்து பல கட்சிகள்.
இவர் தமிழக வாழ்வுரிமை கழகம் இல்ல, ஜான் பாண்டியன் இது வேற,
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தாமா மூக்காது, ரைட்டுங்களா?
மக்கள் முன்னேற்ற கழகம். ம்
இப்படி பல கட்சிகளுடைய கூட்டுல தான் அவங்க வாங்கியிருக்காங்களே ஒழிய, இது வந்து bjp க்கான வளர்ச்சி, bjp க்கான ஓட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. bjp தனியாக நின்று அவங்க ப்ரூவ் பண்ணட்டுமே,
ஒரு ஏழு எட்டு இடங்கள்ல இரண்டாம் இடம் வந்திருக்காங்க. அது பெரிய விஷயம் இல்லையா?
இருக்கட்டும், அதனால என்ன?
இரண்டாம் இடம் வந்து bjp வரவே வராது.
பல இடங்கள் பல இடங்கள்ல டெபாசிட் போயிருக்கு, அது கணக்குல இருக்கா இல்லையா?
அதிமுக தான் பதிமூணு இடத்துல டெபாசிட் போச்சு.
அது இருக்கு. ஆமா, அதுக்காக அதிமுகவுடைய ஓட் பேங்க சுத்தமா போயிடுச்சுன்னு அர்த்தம் இல்லைல்ல.
ம் அதோட பேங்க் இருக்கு இல்லையா?
என்னது அதிமுக ஓட் பேங்குங்க எங்க ஸ்டாண்டர்டு இல்லைங்க, ஸ்டாண்டர்டைஸ்ன்னு ஒன்று இருக்குங்க, நிலையானதும் ஒன்று இருக்கு.
இல்ல அதிமுகவோட ஓட்டு வந்து bjp க்கு மாறுது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
அந்தந்த பகுதி சார்ந்து சில வந்து ஓட்டு வந்து வர்றது தேர்தலில் இயல்பானது. திமுக ஒரு காலத்துல ஒண்ணுமே இல்லாம ரெண்டு சீட்டோட இருந்ததும் உண்டு, மறுபடியும் ஆட்சி பிடிச்சதும் உண்டு. மூணாவது இடத்துக்கு இல்லைங்க, மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு எதிர்கட்சி அந்தஸ்தை கூட இழந்தாங்க.
அதே தான் அதிமுகவும். அதிமுக
ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தல்னு நினைக்கிறேன்.
தேர்தல்
என்ன அதன் பிறகு வந்து ஆளுங்கட்சியா வந்தாங்க. அது இதை வச்சு சொல்ல முடியாது. ஆனா bjp வர்றதெல்லாம் ஒரு நிலையான வாக்கு வங்கியெல்லாம் கிடையாது.
நாலரை லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு அண்ணாமலை.
எது
நீங்க ரொம்ப அவர் எல்லாரும் ரொம்ப அசால்ட்டா யோசிச்சீங்க. நாலரை லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு ரெண்டாம் இடத்துல வந்து.
அதுதாங்க நாங்க சொல்றோம். அதுக்காக வந்து இங்க bjp ஓட்டு இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. அதே அதே அண்ணாமலை வந்து அடுத்த தேர்தலில் வந்து டெபாசிட் இழப்பாரு. ஸோ வந்து நீங்க அந்தந்த பகுதியை சார்ந்தது அதுதான்.
அது நீங்க எல்லாருமே சொல்லலாம், ஏற்ற இறக்கங்கள் எல்லாருக்குமே இருக்கும்.
அதுக்காக வந்து bjp வளர்ந்துருச்சுன்னு சொன்னா எங்க வளர்ந்துருச்சு?
எங்க வளர்ந்துருச்சு?
இப்ப பயங்கர எதிர்கட்சியே திமுக வந்து யாரை பார்த்து பயப்படுனா bjp பார்த்து தான் பயப்படுது.
அது நீங்க திமுக கிட்ட போய் கேளுங்க, bjp பயத்து பயப்படுறாங்களா இல்லையான்ட்டு.
நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் எல்லாருமே டார்கெட்டா வந்து bjp தான் வச்சிருக்காங்கன்னா ஒரு பெரிய ஆளை தான் டார்கெட் வைப்பாங்க.
பெரிய ஆள்னா நாங்க ஆல் இந்தியா லெவல்ல அவங்களை டார்கெட் வைக்கிறோங்க. தமிழ்நாட்டுல அவங்க ஒண்ணுமே கிடையாது எங்களுக்கு. ஆல் இந்தியா லெவல்ல தான் நாங்க டார்கெட் பண்றோம்.
இதைத்தான் அதை தான் நான் சொன்னேன். தமிழ் தமிழ்நாட்டுல ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லைன்னு சொன்னீங்க. இத்தனை சதவீத வாக்கு வாங்கியிருக்கோம்னு அவங்க சொல்றாங்க. மூணு சதவீதம் மூணு.
அத்தனை சதவீதம் அவங்க தனியா நின்று வாக்கு வாங்கட்டும். நீங்க சொல்றதுக்கு நான் பதில் சொல்றேன். அத்தனை சதவீதம் bjp தன்னுடைய சொந்த சின்னத்தில்.
அதே விடுதலை சிறுத்தைகள் பார்த்து கேட்டாங்கன்னா விடுதலை சிறுத்தைகளும் தனியா நிக்கல, நான் திமுக கூட்டணி தான் கேட்டாங்கன்னா
இல்லைங்க, ஏங்க விடுதலை சிறுத்தைகள் தேசிய கட்சியா?
இல்ல மாநிலத்தில் சொல்றேன்.
அங்கீகரிக்கப்பட்ட இல்ல, இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி.
ம்
நாங்க என்ன தேசிய கட்சியா? நாங்க வந்து ஆளுங்கட்சியா உடனே வரப்போறோம்னு சொல்றோமா? எங்களுக்கான அங்கீகாரம் என்ன என்பது எங்க எங்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும். எங்களை கூட்டணியில சேர்த்துக்கிறாங்க இல்லையா, அந்த கூட்டணி கட்சிக்கு தெரியும். அதனால வந்து நாங்க வளர்ந்துருக்கிறோமா இல்லையான்னு நாங்க போய் தேவையில்லாத டெஸ்ட்ல போய் இறங்க மாட்டோம். நீங்க தானே வளர்ந்துருக்குன்னு சொல்றீங்க, நாங்க வந்து பெருசா வளர்ந்துட்டோம்னு சொல்றீங்களே, நீங்க காட்டுங்க. bjp தனியா நின்று நாங்க பதினோரு பதினெட்டு சதவீதம் வாங்கிட்டோம்னு காட்டுங்க பார்க்கலாம், அப்ப நம்ம பேசுவோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து ஒரு இன்னொரு சக்தியா நடிகர் விஜய் வர்றாரு. அப்படிங்கும் பொழுது மாற்றம், மிகப்பெரிய மாற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி கணிக்கிறாங்க.
இல்ல, விஜய் வரட்டும் அல்லது வந்து அஜித் வரட்டும், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது எங்களுக்கு. வரட்டும்.
எல்லோருக்கும் முதல்வர் கனவு அப்படின்னு, முதல்வர்ன்றது ஒரு கனவா இருக்கு, உடனே நான் நினைக்கிறாங்க அப்படின்னு உங்க தலைவர் சொல்லியிருக்காரு. விஜய் யோசிச்சு சொன்னார் அந்த வார்த்தை நேற்று முதல் நாள் சொல்லியிருந்தாரு.
இல்லை, யாரா இருந்தாலும் இதான் மக்களை பற்றி தெரியணும், இந்த இந்த சமூகத்தினுடைய பிரச்சனைகள் பற்றி புரியணும். ஒண்ணுமே தெரியுதில்ல, சும்மா வந்து சினிமாவில் இருக்கிற பெரும் ஃபெமிலியார்ட்டை வச்சுக்கிட்டு திடீர்னு வந்து இங்கே வந்து நான் முதலமைச்சராக போறேன்னு சொல்லி வர்றாங்க. அது அவங்க ஆசை, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நான் சிஎம்ஓ கேண்டிடேட் தான் வருவேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. வர்றாரா இல்லையான்னு மக்கள் தானே தீர்மானிக்க போறாங்க. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். அதுல என்ன இருக்கு?
கண்டிப்பாக இங்கு நடக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் கூட்டணியுடைய முக்கியமான பிரச்சனையான இந்த கள்ளச்சாராய சாவு, அதற்கு உங்களுடைய உங்களுடைய நிலைப்பாடு என்ன மற்றும் மதுவிலக்கு, இதை நீங்கள் கூறுவது பற்றி எங்கள் விவாதத்திற்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்தது.
நன்றி நன்றி.